இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக ஒரு ஆள் 3 பேர் கால் பண்ணி 3 பேர் எடுக்கல. Currently who is the American president?
Trump.
Full பேரு
Trump.
இது ட்ரம்ப் ரூரா?
Ronald Trump Ronald அதுதான் எங்களுக்கு தெரியும்.
இந்தியாலேயே லாங்கஸ்ட் பீச் எது? கன்ஃபார்மா?
பீகார் பீச்சா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பீகார்ல பீச் இருக்கு அப்படிங்கறது எனக்கு இப்பதான் தெரியும்.
பீகார்ல பீச்.
பீகார் பீச் நீங்க தானே சொல்றீங்க பீகார் பீச்னு.
மெரினா பீச் தான் எங்க இருக்கு.
இதெல்லாம் கிடையாது, நீங்க சொல்லிட்டீங்க, தவறான விடை. சிலிக்கான் வேலி ஆஃப் india என்று அழைக்கப்படும் இந்திய நகரம் எது? யாராவது ஒரு இன்டெலிஜென்ட் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி நீங்க இந்த ஆன்சர் என்னன்னு வேணா கேட்கலாம். கால் பண்ணுங்க. யார் அவங்க?
ஏஞ்சல், என் ஃப்ரெண்டு.
ஏஞ்சல். நீங்க ஹெவன்ல இருக்காங்களா?
எடுக்கலையா?
எடுக்கவே இல்லை.
தயவு செய்து பின்னர் முயற்சி.
சரி, வேற ஃப்ரெண்டையாவது கூப்பிடுங்க.
இல்ல வேற
நீங்க கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட்டு காமனா வைங்க.
அவங்க கால் போதானே யாருமே எடுக்கலையா?
பின்ன யாரை கூப்பிட்டாலும் நீங்கள் அழைக்கும் நபர் தொடர்பில் இல்லை, அப்பாலே இருக்கிறார், வீட்டில் இருக்கிறார், இப்படிதான் வருது. யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
பாவம் அருளு, யாருக்குமே அந்த நிலைமை வரக்கூடாது.
நீங்க இவங்களுக்கு கால் பண்ணுங்க, எடுக்கிறீங்களா இல்லையா பார்ப்போம். நான் வேணா ஒன்று பண்றேன், நான் அங்கே தூரமாக போய் நின்னுக்கிறேன், எனக்கே கால் பண்ணுங்க, நானே ஹெல்ப் பண்றேன்.
எப்பாடு வேற லெவல்டா.
ஒரு ஆளுக்கு 2 முறை ட்ரை பண்ணிட்டோம், எடுக்கல. இன்னொரு ஆளுக்கு ட்ரை பண்றோம், அவரும் ஃபோன் எடுக்கல. ஃபோன் ஆஃப் ஃப்ரெண்டுக்கே நம்ம ஆப்ஷன் கட் பண்ற நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இங்க கூப்பிடுற கடைசி ஆள் இவர் தான். இவர் எடுக்கலைன்னா இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியலன்னு நாங்கள் முடிக்கிறத தவிர வேற வழி இல்லை.
இதெல்லாம் சட்டத்துக்கு பத்தாது. Case dismiss. அடுத்தது யாருப்பா?
யார் இவர் கடைசி ஆளு?
என் ஃப்ரெண்ட் லக்ஷனா.
ஸ்பீக்கர்ல போடுங்க.
நீங்கள் அழைக்கும் நபர் இருக்கவில்லை. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
இங்கேயும் இல்லை, லக்ஷனாவும் எடுக்கல. அட்லீஸ்ட் இவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ண நீங்க எடுத்துருங்க, பாவம். டெட்ராய்ட் ஆஃப் india என்று அழைக்கப்படும் இந்திய நகரம் எது? பெங்களூர்.
பெங்களூர்,
இவங்க சொல்லியிருக்காங்க. பெங்களூரா? என்னது கிடையாது.
மும்பை.
இல்லை எதனா ஒரு முடிவுக்கு வாங்க. அவங்க பெங்களூருங்கிறாங்க, நீங்க மும்பைங்கிறீங்க.
இல்ல மும்பை.
ரெண்டுமே தப்பு. 4ல ஒரே ஒரு கொஸ்டின் தான் இவங்க ரைட்டா சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். நைஸ், வெல் பிளேடுங்க.